நிலாவும் சோழனும் நடேசன் ஃபோட்டோவ பல்லவன் அம்மா கிட்ட காமிக்கிறாங்க. ஆனா பல்லவனோட அம்மா அந்த ஃபோட்டோவ பார்த்துட்டு தெரியாது அப்படிங்கிறாங்க. உடனே பொய் சொல்லாதீங்க. உங்களுக்கு ஒரு பையனும் இருக்கிறான். உங்க பையன நீங்க பார்க்கணுமா? அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவ காமிச்சதும் அத பார்த்துட்டு அவங்க அழுகுறாங்க. இப்ப சொல்லுங்க. உண்மையா என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. எதுக்காக நீங்க வந்து அவர விட்டு போனீங்க? அவர தானே நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தீங்க. அப்படி இருக்கும்போது அவர விட்டு ஏன் போனீங்கன்னு நிலா கேட்குறாங்க. உடனே நான் அவர கல்யாணம் பண்ணவே இல்ல. எனக்கும் அவருக்கும் கல்யாணம் நடக்கவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இத கேட்டுட்டு ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. நடேசன் அவரு எனக்கு எப்படி தெரியும்னா, அவர் லாரி ஓட்டிட்டு எங்க ஊருக்கு வந்திருந்தாரு. அப்ப என் வீட்டுக்காரர் என்னையும் என் பையனையும் ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட இருந்து காப்பாத்தி என்ன இங்க கூப்பிட்டு வந்தவர் தான் இவரு அப்படின்னு சொல்லி பல்லவனோட அம்மா சொல்றாங்க. அப்ப நான் பல்லவன் என்ன எனக்கு தம்பி கிடையாதா? அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாங்க. உங்களுக்கு தம்பி கிடையாது. அவர் அ நான் கல்யாணம் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி உண்மைய சொல்றாங்க. உடனே இத கேட்டுட்டு நிலாவும் சோழனும் ஷாக் ஆகுறாங்க. உங்களோட ஹஸ்பண்ட் இ இங்க வந்துட்டாரா அப்பனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, மறுபடியும் இங்க வந்துட்டாரு. அவரால என் பையனுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் என் பையன வந்து அந்த வீட்லயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி சொல்றாங்க. இத கேட்டுட்டு நிலாவுக்கும் சோழனுக்கும் ஆச்சரியம். உங்க பையன நான் பார்க்க வர்றீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சோழனும் அந்த லேடிய கூப்பிட்டு ஸோ கேட்குறாங்க. உடனேவும் ஆமா என் பையன நான் பார்க்கணும். இத்தன வருஷம் ஆகுது. என் பையன் எப்படி இருக்கிறான்? அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி கேட்குறாங்க. உங்க பையன் நல்லா இருக்கிறான். காலேஜ் படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லி அந்த லேடிய வீட்டுக்கும் கூப்பிட்டு வர்றாங்க. இத பார்த்துட்டு நடேசன் ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.